ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர் நண்பர்களுக்கான ஒரு முக்கிய தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த P G T R B two thousand twenty five தேர்வு எழுதக்கூடிய தேர்வர்கள் வந்து இரண்டு விதமாக எழுதுவீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்ட் ஏ, அடுத்தது பார்ட் பி. இந்த பார்ட் ஏ அப்படின்றது தமிழ் தகுதி தேர்வு. இந்த தமிழ் தகுதி தேர்வை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தமிழ் தகுதி தேர்வு ஒரு மிக முக்கியமானதாக இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து மொத்தம் ஐம்பது மதிப்பெண்களுக்கான வினாக்கள் கேட்டிருப்பாங்க. அரை மணி நேரத்தில் இந்த தேர்வை எழுத போகிறீங்க. இந்த ஐம்பது மதிப்பெண் எப்படி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது கொஸ்டின் டூ மார்க் கொஸ்டினாகவும் பத்து கொஸ்டின் ஒன் மார்க் கொஸ்டினாகவும் மொத்தம் ஐம்பது மதிப்பெண்களுக்கு வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து தேர்ச்சி பெறணும்னா தேர்ச்சி விகிதம் வந்து இருபது பர்சன்டேஜ், அதாவது நாற்பது மதிப்பெண் நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் இந்த தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெறுறீங்க. சரி, தேர்ச்சி பெறுறதுக்கும் இந்த பேப்பருக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல வருடமாக இந்த Pgtrb எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது வந்து நம்முடைய கோல், நம்முடைய எய்ம். இந்த எய்மை வந்து நீங்கள் நிறைவேற்றணும், இந்த கனவை நினைவாக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் இந்த தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெறணும். ஏன்னா நீங்கள் இதில் நாற்பது மதிப்பெண் பெற்றால் மட்டும்தான் உங்களுடைய உங்களுடைய பேப்பர் வந்து வேலிடாக இருக்கும். இல்லைன்னா டிஸ்குவாலிஃபைடாக ஆகிடும். உங்களுடைய பேப்பரை திருத்தவே மாட்டாங்க, பார்க்கவும் மாட்டாங்க. அப்போ தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் நாற்பது மதிப்பெண் எடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய பேப்பரை வேல்யூவேஷன் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இந்த தமிழ் தகுதி தேர்வுக்கான முக்கியத்துவம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ நாம் தமிழ் தகுதி தேர்வில் எதை படிக்கணும் அப்படின்றது முதல் கொஸ்டின். நீங்கள் எதை படிக்கணும்னா டென்த்து தமிழ் புக்கை ஃபுல்லாக படிங்க, அவ்வளோதான். டென்த்து தமிழ் புக்கை நீங்கள் சிலபஸை எடுத்து அதை எது எதுன்னு கண்டுபிடிச்சி டிக் அடித்து படிக்கிறதுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க, பேசிக்காக தான் கேட்பாங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வில் இலக்கணம், உரைநடை, செய்யுள், துணைப்பாடம். ஸோ அது டென்த்து புக்கை ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். இன்னும் சொல்லணும்னா நம்ம வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் பேப்பர் ஒன், பேப்பர் டூ ஆசிரியர் தகுதி தேர்வுக்காக தமிழ் பாடத்தை நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்போம். ஸோ நமக்கு இது ஒரு பெரிய விஷயமாக இருக்காது. இருந்தாலும் படிக்காதவங்க, ஏன்னா Pgtrb எழுதுறன்னும் போது உங்களுக்கு டெட்டு தேவைப்படாது. அதனால் நீங்கள் தமிழ் படிக்கலைன்னா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? பத்தாம் வகுப்பு பாட புத்தகத்தை நல்லா படிங்க. இல்லைன்னா எயித்துலேருந்து டென்த்து வரைக்கும் நல்லா படிச்சுக்கோங்க.
அதுவும் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யுள், இந்த பாடல் வந்து எந்த பாடப்பகுதியிலேருந்து கேட்கப்பட்டிருக்காங்க, யார் எழுதியிருக்கா, அடுத்தது பொருள் எதிர்ச்சொல்லு பிரித்தெழுதுக, அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி, இலக்கண குறிப்பு, ஓகேங்களா, மரபு பிழை நீக்கி எழுதுக. ஸோ இந்த மாதிரி டாப்பிக்காக இருக்கும். மொழியை ஆள்வோம்ட்டு ஒரு பகுதி இருக்குது ஒவ்வொரு பாடப்பகுதிக்கு பின்னாடியும். ஸோ அதை நல்லா தெளி தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்தது தமிழ் எண்ணுருக்கள் இருக்குது, ஓகேங்களா, அதுவும் தெளிவாக படிச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு சாதாரணமாக புணர்ச்சி விதி அப்படின்னா விதிகளை நல்லா பாருங்கள். விதிகள் வந்து என்ன இருக்கும், ஈஸியான விதி, கண்டிப்பாக கேட்கக்கூடிய விதி ஈறுபோதல் விதி. ஈறுபோதல் விதினா இரண்டு வார்த்தைகளை பிரிக்கும்போது நடுவில் மை இருக்கும், அந்த மை கெட்டு போச்சுன்னா அதுதான் ஈறுபோதல் விதி. அடுத்தது உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. இப்போ தூ இருக்குன்னா தூவை வந்து எப்படி பிரிக்கலாம், இத்து கூட்டல் ஊ, ஓகேங்களா. அங்கே வந்து உயிரெழுத்து வந்து அந்த இத்தோடு வந்து மெய்யோடு சேர வருதுன்னா அதில் இருக்கக்கூடிய உயிரெழுத்து இந்த உக்குரல் வந்து மெய் விட்டு ஓடிடும், அந்த இத்தை விட்டு அந்த ஊ வந்து மறைஞ்சு போயிடும், இல்லை கெட்டு போயிடும். அதுதான் உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல்ன்றது மெய்யெழுத்து, உயிர்ன்றது உயிரெழுத்து, இது ரெண்டும் சேர்றது தான் இயல்பானது. அதுதான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா விதிகளை நீங்கள் புரிஞ்சு படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வார்த்தையும் எடுத்து எடுத்து மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி இலக்கண குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ சவுண்டு வந்தால் பெயரெச்சம், ஊ சவுண்டு வந்தால் வினையெச்சம், கான்னு வந்தால் வியங்கோள் வினைமுற்று விகுதி. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நீங்கள் இதை பற்றி இன்னும் தெளிவாக படிக்கணும், இந்த மாதிரி க்ளூ வேர்டு நீங்கள் கொடுக்கணும் ஆசை உங்களுக்கு தெரியணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து ஈஸியாக பார்த்த உடனே நம்ம மார்க் எடுக்கிற மாதிரி தான் படித்து மனப்பாடம் பண்ணுற மாதிரி வீடியோ போடலை. நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பார்க்கணுன்றதுக்காகவே நாங்கள் வீடியோ போடுறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அடுத்தது நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தமிழ் தகுதி தேர்வுக்கு அடுத்து வீடியோ போடலான் இருக்கோம். எஜுகேஷன் மெத்தடாலஜியில் ஈஸியாக எப்படி ஸ்கோர் பண்ணலாம், கரண்ட் அஃபேர்ஸ், ஸோ எல்லாத்துக்கும் வந்து வீடியோ அடுத்தடுத்து போடலான் இருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்வு எழுதக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ஆல் the best சொல்கிறோம். Thanks for வாட்சிங்னா thank you to all.